ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் வந்த முந்தைய ஆண்டு வினாத்தாள்களையும் டிஎன்பிஎஸ்சி விட்டிருக்கிற தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களையும் நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது டிஎன்பிஎஸ்சியில் வந்த ஒரு முந்தைய ஆண்டு வினாத்தாள். இந்த கொஷின் பேப்பரில் மொத்தம் 100 கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக பாருங்கள். 50 கேள்வியை பார்த்து முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. ஸோ உங்களால் முடிந்தால் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? 51வது கேள்வி, பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தொடரானது எம்மொழி வகையை சார்ந்தது? எந்த டைப்பான மொழின்னு கேட்டிருக்காங்க. தனிமொழியா, செம்மொழியா, தொடர்மொழியா, பொதுமொழியான்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தொடர்மொழி. பசு தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது, கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது. இந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்மொழி. 52வது கேள்வி, பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்கவும். என்ன கொடுத்துருக்காங்க? உரிச்சொற்றொடர். கீழே கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் எது உரிச்சொற்றொடர்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? நனி கடிது என்பது உரிச்சொற்றொடர். 53வது கேள்வி, உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இது எவ்வகையான தொடர்னு கேட்டிருக்காங்க. உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால், அப்போ இது எந்த வகையான தொடர்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? செயப்பாட்டு வினைத்தொடர். 54வது கேள்வி, சொற்களை 2 முதல் எத்தனை உறுப்புகளாக பகுக்கலாம்? நீங்கள் படிச்சிருப்பீங்க, பகுபதம் பகாபதம் அப்படி படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? அதை வச்சு கேட்டிருக்காங்க. மினிமம் 2ஆக பிரிக்கலாம், மேக்சிமம் 6 உறுப்புகளாக பிரிக்கலாம். 55வது கேள்வி, ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது. ஓர் எழுத்து தனிச்சு நின்று பொருள் கொடுத்தா அது என்னன்னு சொல்லுவோன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஓரெழுத்து ஒரு மொழி. 56வது கேள்வி, முதற் பொருளாவது. அதாவது நீங்கள் தமிழில் படிச்சிருப்பீங்க, முதல் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் அப்படி படிச்சிருப்பீங்க இல்லையா? அதை வச்சு கேட்டிருக்காங்க. முதல் பொருள்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? நிலமும் பொழுதும் தான் முதல் பொருள். 57வது கேள்வி, இலக்கணத்தில் பொருளாவது யாது? இலக்கணத்தில் எதை பொருள்னு சொல்கிறாங்க? செல்வத்தையா, ஒழுக்க முறையையா, அடக்கத்தையா, அறிவையான்னு கேட்டிருக்காங்க.
இப்படியே பார்க்கலாங்களா? இலக்கணத்தில் பொருள் அப்படின்னா ஒழுக்கம்தான், ஒழுக்க முறை தான் பொருள். 58வது கேள்வி, தலைவன் இந்த சொல்லில் ஐகாரம் எத்தனை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது? நீங்கள் படிச்சிருப்பீங்க, குற்றிய லிகரம் குற்றிய லுகரம் அப்படிலாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. தலைவன் எங்கே வந்திருக்கு? இடையில வந்து ஐ வந்திருக்கு. அப்போ எத்தனை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது. வழக்கமாக ஐ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 2 மாத்திரையாக இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது. 59வது கேள்வி, மதில் போர் பற்றிய புறத்திணைக்குரிய புறப்பொருளை தேர்க. அதாவது எங்கே வந்து மதில் போர் பண்ணுவாங்க, புறத்திணை அடிப்படையில் கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? எயில் காத்தல் வளைத்தல், இந்த 2 இடங்களில் தான் மதிலில் போர் நடக்கும். மதில்னா அரண்மனை போருங்க, அதாவது கோட்டையை சுற்றி வளைக்கிறது, அங்கே வந்து எதிர்த்து சண்டை போடுறதெல்லாம் வந்து எயில் காத்தல் வளைத்தல் இங்கே தான் நடக்கும். 60வது கேள்வி, நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை எவ்வகை சுற்றொடரை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இது எந்த டைப்பான சுற்றொடர்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இது கலவை தொடர். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை, அப்போ இது கலந்து வந்திருக்கு. 61வது கேள்வி, கால் நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். இதில் வந்து கங்கையும் சிந்துவும் இதுக்கு அடிக்கோடிட்டு இருக்காங்க. அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் இதுக்கான இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை எண்ணுமை. அதாவது உம் உம் அப்படிங்கிறது எண்ணுவது போல இருக்குது, வெளிப்படையாகவே இருக்குது. ஸோ எண்ணுமை. 62வது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி, கலித்தொகை, 4 நூல் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கலித்தொகை தான் பொருந்தாதது. ஏன்னா கலித்தொகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு டைப்பான நூல். ஆனால் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டைப்பான நூல். 63வது கேள்வி, இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். வினைத்தொகை. கீழே வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது பொருந்தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொங்கு தாமரை, பூதரப்புயம், அலைக்கடல், அகில் முகில். இதில் எது பொருந்தாதுன்னு கண்டுபிடிக்கணும்.
இப்படியே பார்க்கலாங்களா? பூதரப்புயம் பொருந்தாதது. பொங்கு தாமரை, இதை பிரிச்சிங்கன்னா பொங்கும் தாமரை, பொங்கிய தாமரை, பொங்குகின்ற தாமரை முக்காலத்துக்கும் வரும். அலைக்கடலும் அதே மாதிரி வரும். அகல் முகில் இதுவும் வரும். பூதரப்புயம் வராது. அப்போ அதுதான் தப்பு. 64வது கேள்வி, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இது அல்ல, அல்லன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நூல்னு சொல்லி இங்கே சிங்கிள் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ முடிவும் சிங்கிளில் தான் இருக்கணும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். நான் வாங்கிய நூல் இது அன்று, இப்படி தான் ஆன்சர் வரணும். 65வது கேள்வி, நற்றிணை சிற்றலியையும் பேரலியையும் கொண்டது. அதாவது நற்றிணைன்னு ஒரு நூல் இருக்குது, அதனுடைய குறைந்த அடி என்ன, அதிகபட்ச அடி என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 9 to 12 அடி, மினிமம் 9 அடி, மேக்சிமம் 12 அடி இருக்கும். 66வது கேள்வி, முதல் சமய காப்பியம் எது? முதல் சமய காப்பியம், சமயம் சார்ந்த காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. 67வது கேள்வி, பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ் நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள். இது திருக்குறளை பற்றி யாரோ ஒருத்தர் பாடிய பாட்டு. திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார், யார் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. தெள்ளு தமிழ் நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், இப்படி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் தான் இப்படி சொல்லியிருக்காரு. 68வது கேள்வி, வீரமாமுனிவர் பிறந்த நாடு. வீரமாமுனிவர் எந்த நாட்டில் பிறந்தாருன்னு கேட்டிருக்காங்க. விடை இத்தாலி நாட்டில் பிறந்தவர். 69வது கேள்வி, இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இனியவை 40ன்னு ஒரு நூல் இருக்குதுங்க. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பூதஞ்சேந்தனார். 70வது கேள்வி, அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டு? அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டு? விடையை பார்க்கலாங்களா? பெண்கள் விளையாடும் விளையாட்டு. 71வது கேள்வி, முருகனால் சிறையிலிடப்பட்டவன். முருகன் யாரை சிறையில் அடைத்தார்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? நான்முகன். நான்முகன்னா யாருங்க? பிரம்மன். பிரம்மனை தான் முருகன் சிறையில் அடைச்சிருக்காரு. 72வது கேள்வி, திருக்குறள் எந்த நூல்களுள் ஒன்று? திருக்குறள் எந்த நூலில் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 73வது கேள்வி, குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர் உள்ளன? குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னு ஒரு நூல் இருக்குதுங்க. கபிலர் எழுதியிருப்பார். இதில் 99 வகையான பூக்களின் பெயர் இருக்கிறது. 74வது கேள்வி, மூவர் உலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது?
மூவர் உலான்னு ஒரு நூல் இருக்குது. எந்த மன்னர்களை பற்றி பாடியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை சோழ மன்னர்களை பற்றி பாடப்பட்டது. 75வது கேள்வி, வளன் என்னும் பெயரால் அழைக்கப் பெறுபவர் யாரை வளன்னு அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சூசை. 76வது கேள்வி, நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டது. அதாவது ஒரு நூல் இருக்குதுங்க, அந்த நூலில் 97 வெண்பாக்கள் இருக்குது. அந்த வெண்பாக்களில் 5 கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்கள். விடையை பார்க்கலாங்களா? சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம்னு ஒரு நூல் இருக்குது. அதில் 97 வெண்பாக்கள் இருக்குது. அதில் 5 மனநோயை போக்கும் கருத்துக்கள் இருக்கிறது. 77வது கேள்வி, களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை என 3 பகுதிகளை உடைய நூல். எந்த நூலை இப்படி 3 பகுதியாக பிரித்து வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அகநானூறை தான் இப்படி பிரித்து வச்சுருக்காங்க. 78வது கேள்வி, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல். எந்த நூல் இப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்றுன்னு ஒரு பாட்டு இருக்குங்க, 11th இருக்கும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. விடை குறுந்தொகை. 79வது கேள்வி, கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படுவது. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம்னு எந்த நூலை அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை தேம்பாவணி. 80வது கேள்வி, இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யார்? இயேசு பெருமான் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய வளர்ப்பு தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை சூசை. 81வது கேள்வி, திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்துக்கு, அதாவது பெரிய புராணத்துக்கு திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குதுங்க. அதற்கு முதல் நூலாக அமைந்தது எது? அதாவது இதுக்கு முன்னோடியாக ஒரு நூல் இருக்குது, அந்த நூல் எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? திருத்தொண்டத் தொகை. திருத்தொண்டத் தொகைங்கிற நூலை பார்த்துட்டு தான் திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம் எழுதப்பட்டுள்ளது. 82வது கேள்வி, நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? எந்த நூலை நாலடி நானூறுன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை நாலடியார். 83வது கேள்வி, சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கின்றது? சுருதி முதல் இந்த சொல்லுடைய பொருள் யாரை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க.
இப்படியே பார்க்கலாங்களா? இந்த சொல்லின் பொருள் இயேசுநாதரை குறிக்கிறது. 84வது கேள்வி, சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? இப்படியே பார்க்கலாங்களா? 4 வகையான குற்றங்கள் தோன்றும். 85வது கேள்வி, திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர். திருவிளையாடற் புராணம்னு ஒரு நூல் இருக்குதுங்க. இந்த நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பரஞ்சோதி முனிவர். 86வது கேள்வி, சிறுபஞ்சம் மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறுபஞ்சம் மூலம்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் கடவுள் வாழ்த்தோடு எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை 97 வெண்பாக்கள் இருக்கிறது. 87வது கேள்வி, ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது? கீழே 4 பருவத்தை கொடுத்துருக்காங்க. எது ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வரும்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சிறு தேர், இதுதான் ஆண்பாலுக்கு வரும். 88வது கேள்வி, நான் என்பது நான்காம் வேற்றுமை உருபு பெற்றால் என்ன இனம் ஆகும்? அதாவது நான் அப்படின்னு ஒரு சொல் இருக்குதுங்க. நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். I all கு, கு இதை பெற்றால் என்னவாக மாறும் கேட்டிருக்காங்க. நான் என்பது எனக்கு என்று மாறும். இதான் ஆன்சர். 89வது கேள்வி, பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள். உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாததை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பிள்ளைத்தமிழ் பொருந்தாதது. உலா, கோவை, பரணி எல்லாத்தையுமே அவர் பதிப்பிச்சிருக்காரு. பிள்ளைத்தமிழை பதிப்பிக்கவில்லை. 90வது கேள்வி, சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர். யாருக்கு ஆசிரியர் சாமிநாதன் அப்படிங்கிற பேர் வச்சாருன்னு கேட்டிருக்காங்க. விடை உவேசா. 91வது கேள்வி, உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ். அவருடைய வாழ்க்கை வரலாறு எந்த இதழில் தொடராக வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆனந்த விகடன். 92வது கேள்வி, தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். தமிழ்நாட்டில் காந்தியடிகள் வந்து பேசியிருப்பார் இல்லைங்களா? அவர் வந்து தமிழில் பேசியிருக்க மாட்டார். அவருடைய பேச்சை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திரு we Kalyana Sundaranar. இது பழைய சமச்சீர் புத்தகத்தில் 9th கொடுத்துருப்பாங்க. 93வது கேள்வி, திருவிகாவின் செய்யுள் நூல்கள். நல்லா கவனிங்க, அவர் எழுதிய செய்யுள் நூல்களை தான் கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? 1ம் 3ம் சரி. உரிமை வேட்டல், பொருளும் அருளும் இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா செய்யுள் நூல்கள். மற்ற சைவத்திரவு, கடவுள் காட்சியும் தாயுமானவரும் இதையும் அவர் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த ரெண்டுமே செய்யுள் நூல் கிடையாது. சரிங்களா? இப்படி குழப்பற மாதிரி கேட்டிருக்காங்க, பார்த்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டும் செய்யுள் நூல்கள். 94வது கேள்வி, மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர்.
மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். 95வது கேள்வி, வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது. வாணிதாசனுக்கு என்ன விருது வழங்கியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை செவாலியர் விருது வழங்கப்பட்டுள்ளது. 96வது கேள்வி, எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல்கள். எழுத்து அப்படிங்கிறதுக்கு ஓவியம் என்கிற அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு ரெண்டு நூல் குறிப்பிடுது. எந்த நூல் கேட்டிருக்காங்க. விடை பரிபாடல் மற்றும் குறுந்தொகை. 97வது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். அதாவது தமிழ் என்ற சொல்லிருந்து தான் திராவிடம் என்கிற சொல்லு ஒன்று உருவானது. இது எப்படி உருவானது அப்படிங்கிறத கால வரிசைப்படி சரியாக சொல்ல சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சீதா ஆன்சர். தமிழ், திரமிழ, திரவிட, திராவிட. 98வது கேள்வி, சரியான விடையை எழுதுக. நடுத்திராவிட மொழிகள் யாவை? நடுத்திராவிட மொழிகள் என்னென்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கதாப்பா, பெங்கோ, கோயா இந்த மொழிகள் எல்லாமே நடுதிராவிட மொழிகள். எங்கே இருக்கும்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் 9ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. 99வது கேள்வி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னசத்திரம் உள்ள இடம் எது? ராணி மங்கம்மாள் அவங்க அன்னசத்திரம் ஒன்று கட்டியிருக்காங்க, அது எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? விடை மதுரை. 100வது கேள்வி, ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யார்? ஈகைங்கிற சிகரத்தில் உச்சியில் நின்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோக்களையும் செக் பண்ணி பாருங்கள். விடையை பார்க்கலாங்களா? விடை காந்தியடிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.